வணக்கம், welcome to Mano's kitchen. இன்னைக்கு மனோஸ் கிச்சன்ல விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலா கொழுக்கட்டை செய்யறதாங்க பார்க்க போறோம். அது இனிப்பும் செய்யற காரம் செய்யற ஈஸியான முறையில கொழுக்கட்டை வந்து கட்டி இல்லாம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்கள்னு பார்க்கலாம். இப்போ வந்து கொழுக்கட்டைக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி வந்து நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரமா ஊற வச்சு நைஸா கிரைண்டர்ல ஆட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது இனிப்பு கொழுக்கட்டைக்கு ஒரு டம்ளர், கார கொழுக்கட்டைக்கு ஒரு டம்ளர், மொத்தம் ரெண்டு டம்ளருங்க. இது வந்து ஊத்தும் போது ரெண்டா பிரிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து இனிப்பு வந்து வெல்லம் வந்து முக்கால் டம்ளர் எடுத்து தண்ணி ஊத்தி கொதிக்க வச்சு வடிச்சு எடுத்து வச்சிருக்கிறேங்க. இது முக்கால் டம்ளர் வெல்லம். தேங்காய் வந்து ரெண்டுக்கு சேர்ந்த மாதிரி எடுத்திருக்கிறேன். பாத்தீங்கன்னா இது கார கொழுக்கட்டைக்கு எடுத்திருக்கிறேன். இனிப்பு கொழுக்கட்டைக்கு போட்டுக்கலாம். நீங்க வேணும்னா பல்லு வந்து இப்படி சின்ன சின்னதா கீறி எடுத்து வச்சிருக்கிறேன், அதுவும் போட்டுக்கலாம். நான் வந்து இதே போட்டுக்கலான்ட்டு உங்களுக்கு காட்டுறதுக்காக இது வச்சிருக்கிறேன். அதே மாதிரி எண்ணெய் தேவையான அளவு, உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி தழை தேவையான அளவு, கருவேப்பிலை ஒரு இணுக்கு, பெருங்காயம் ஒரு சிட்டிகை, கடுகு அரை டேபிள் ஸ்பூன், வரமிளகா ஒரு மூணு நம்பர், உப்பு தேவையான அளவுங்க. அதே மாதிரி எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் அரை டேபிள் ஸ்பூன். அவ்வளவுதாங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து அடுப்புல வடக்கல் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா அடிக்கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து வடக்கல் சூடாகட்டும். சூடானோடனே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். இப்போ வந்து முதல்ல வந்து இனிப்பு கொழுக்கட்டை செய்யறேங்க. அதுக்கடுத்து கார கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டு இதையும் நல்லா பொரிய விட்டுறலாம். நான் இதுக்கு ஒரு டம்ளர் அரிசி ஊற வச்சு எடுத்திருக்கிறேன். கார கொழுக்கட்டைக்கு ஒரு டம்ளருங்க. மொத்தம் ரெண்டு டம்ளரு. நான் ஒட்டுக்கா கிரைண்டர்ல போட்டு ஆட்டி எடுத்துட்டேன். இதுக்கு பாதி அதுக்கு பாதின்னு. உங்களுக்கு அளவு தெரியலனா தனித்தனியா கூட ஆட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்ப பாருங்க எள்ளு பொரியுது. எள்ளு பொரிஞ்ச உடனே இந்த தேங்காய் பல்லு சேர்த்திக்கலாம். நீங்க இல்ல தேங்காய் துருவலும் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி முறையில செஞ்சீங்கன்னா ஈஸியா இருக்குங்க, கட்டி விழாது, நல்லா சாஃப்டா இருக்கும். ரொம்ப நேரம் வச்சிருந்தாலும் கொழுக்கட்டை வந்து கெட்டியாகாம இருக்கும். இப்போ தேங்காயும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. அதுக்கு அடுத்தது வந்து நாம அரைச்சு வச்சிருக்கிறோங்கல்ல மாவை, தீ வந்து அடுப்பு கம்மியா வச்சுட்டு மாவை நல்லா கலக்கி விட்டு இதை வந்து நான் பாதி ஊத்திக்கிறேங்க.
அடுப்பு கம்மியா வச்சுக்கோங்க. கம்மியா வச்சுட்டு இப்படி கிண்டிட்டே இருந்தீங்கன்னா மாவு நல்லா கெட்டி ஆயிரும், கட்டி விழுகாது. இப்ப பாருங்க, அடி பிடிக்காம வரும். தீ வந்து கம்மியா வச்சுக்கோங்க அடுப்பு. ஒரு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. இப்ப பாருங்க எவ்வளவு கெட்டி ஆயிருச்சு. இதுக்கு அடுத்தது வந்து இதுக்கு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம வெள்ளைப்பாகு எடுத்து வச்சிருக்கிறோங்கல்ல, அதைய சேர்த்திக்கலாம். இதுக்கு நான் முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கிறேங்க ஒரு டம்ளருக்கு. நீங்க வேணும்னாலும் கூட ஒரு அரை டம்ளர் போட்டுக்கலாம். இனிப்பு கம்மியா வேணும்னா அரை டம்ளர் சேர்த்திக்கிங்க. இப்போ இது வந்து நல்லா இப்படி கிளறிட்டே இருந்தோம்னா இதோட சேர்ந்துக்கும் ஒன்னா. இதோட நல்லா சேர்ந்து கொதிச்சு நல்லா கெட்டி ஆயிரும். கிளறிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல காட்டுறேங்க எப்படி இருக்குதுன்னு. இப்ப பாருங்க எவ்வளவு நல்லா கெட்டி ஆயிருச்சுன்னு. இதோட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் கூட சேர்த்திக்கலாம், ஒட்டாம வர்றதுக்கு டேஸ்டும் நல்லா இருக்கும். பண்ணு. இப்ப பாருங்க நல்லா கெட்டி ஆயிருச்சு. இப்ப பாருங்க கட்டியே இல்லாம இப்படி மெதுவா கிண்டிட்டே இருந்தோம்னா நல்லா சுருண்டு வந்துருச்சு பாத்தீங்களா? இது தேங்காய் பல்லு தேங்காய் தெரியுது, கட்டியெல்லாம் எதுவுமே இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா ஒட்டாம வரும், வாசமாவும் இருக்குங்க. இப்ப பாருங்க இவ்வளோ நல்லா கெட்டியா வந்துருச்சு பாருங்க. இப்ப வந்து அடுப்பை வேணா ஆஃப் பண்ணிட்டு இது ஆறட்டுங்க ஒரு பக்கம். அடுத்தது வந்து கார கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க நல்லா ஓரளவுக்கு நல்லா கெட்டி ஆயிருச்சு. நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு கெட்டி ஆயிருச்சு. இப்ப வந்து இதை எடுத்து ஒரு ஓரமா வச்சுட்டு மறுபடியுமே கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிடலாம். இது வெகு வெகுன்னு இருக்கையிலேயே பிடிச்சிடலாங்க. இப்ப மறுபடியும் வந்து கார கொழுக்கட்டைக்கு வடக்கல் வச்சுக்கலாங்க. அடுப்பை பத்த வச்சுக்கலாம். வடக்கல் சூடாகட்டும். இப்ப பாருங்க வடக்கல் சூடாயிருச்சு. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம் கடுகு போட்டுக்கலாங்க. இது வந்து ஈஸி தாங்க. மாவு வந்து மிக்சிலேயே ஒரு ரெண்டு டம்ளர் வந்து நைஸா அரைச்சி எடுத்துட்டு நல்ல நல்ல தண்ணியாட்டம் வச்சுட்டீங்கன்னா நம்ம ஊத்தி கிளறப்ப அது அப்படியே கெட்டியாயிக்கும், கட்டியும் விழாது, நம்மளுக்கு ஈஸியா இருக்கும். நல்லா பயம் இல்லாம செய்யலாம். இப்ப பாருங்க, இப்ப எண்ணெய் சூடாயிருச்சு. இதுக்கு அடுத்தது கடுகு போட்டுக்கலாம். நம்ம கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனுமே உளுத்த பருப்புமே ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இந்த பருப்பு ரெண்டும் சேர்த்துனோம்னா நம்ம கொலக்கட்டையில சாப்பிட்றப்போ நல்லா இருக்கு மென்று சாப்பிட்றதுக்கு. நீங்க வேணும்னா இன்னும் கூட சேர்த்தியே போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அதுக்கடுத்து பெருங்காயம் ஒரு சிட்டிகை சேர்த்திக்கலாங்க. அதுக்கு அடுத்தது கருவேப்பிலை. இதெல்லாம் ஒரு வணக்கு வணக்கிட்டு அடுத்தது வந்து நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து மாவை சேர்த்திக்கலாங்க. மாவு எல்லாத்தையும் ஊத்திட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, உப்புமே கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டே இருந்தோம்னா கெட்டி ஆயிக்குங்க. அடுப்பு வந்து ரொம்ப கம்மியா வச்சுக்குங்க. இப்ப பாருங்க எப்படி கெட்டி ஆயிடுச்சுன்னு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் இன்னும். இப்ப பாருங்க எப்படி நல்லா கெட்டி ஆயிடுச்சு, கட்டி இல்லாம. இப்ப வடக்கல்லையுமே அடி பிடிக்காம இருக்குதுங்க. இந்த மாதிரி செய்யும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டி விழுகாது, கொலக்கட்டை வந்து சாஃப்டா இருக்கும். சாப்பிட்றதுக்குமே நல்லா வாயில கடிச்சோம்னா ஹார்டா இல்லாம மெது மெதுன்னு இருக்குங்க. அதனாலதான் இப்படி எண்ணெயில போட்டு நல்லா வதக்கி எடுத்து நாம கொலக்கட்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்துல வச்சு வேக வச்சு செஞ்சோம்னா ரொம்ப நேரம் வச்சும் கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. இது காலையில செஞ்சோம்னா அடுத்த நாள் வரைக்கும் இருக்குங்க. இப்ப பாருங்க இது ரெடி ஆயிருச்சு. கொலக்கட்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்துல வச்சு வேக வைக்கலாங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்க, கொழுக்கட்டையெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான சைஸ்ல வந்து கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இப்படி நீங்க கையில வேணாலும் கூட எண்ணெய் தொட்டுக்கலாம், நான் எண்ணெய் தொடல. இப்போ பாருங்க ஆறிடுச்சு. இப்படி எடுத்து நல்லா இப்படி உருட்டி இப்படி கை விரல்ல இப்படி ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா இப்படி அச்சு விழுந்துரும். வெகு வெகுன்னு இருக்கையிலேயே நீங்க பிடிச்சிட்டிங்கன்னா நல்லா ஈஸியா இருக்கும். இப்போ பாருங்க, இப்படி உருட்டி கையில இப்படி ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா அப்படியே அச்சு விழுந்துரும். இல்லை உருண்டையா வேணுனாலும் கூட நீங்க உருண்டையா கூட பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, இப்படி உருண்டையா கூட பண்ணிக்கலாம். இப்பவே மாவு நல்லா சாஃப்டா இருக்குங்க. பாருங்க, இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, கார கொழுக்கட்டையெல்லாம் இப்படி பிடிச்சி தட்டில் வச்சுட்டேன். இதே மாதிரி இனிப்பு கொழுக்கட்டையுமே பிடிச்சி வச்சிடலாம். பாருங்க, இப்போ இனிப்பு கொழுக்கட்டையுமே பிடிச்சிக்கலாம். கையில வேணா கொஞ்சம் நெய் தொட்டுக்குங்க. பாருங்க, ஆறிடுச்சு, லைட்டா சூடு இருக்குது. இப்படி பிடிச்சி அதே மாதிரி தாங்க நீங்கள் கொழுக்கட்டை அச்சு இருந்தாலும் கூட அச்சுலையும் கூட போட்டு ஷேப் பண்ணி எடுத்து வச்சு வேக வச்சுக்கலாம். இது இப்படியே நம்ம இனிப்பு கலந்துருக்கிறங்காட்டி இப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு காட்டுறேங்க. இப்போ பாருங்க, இனிப்பு கொழுக்கட்டையுமே இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டோம். அடுத்தது வந்து இட்லி பாத்திரம் வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இட்லி பாத்திரம் வச்சு நம்ம தட்டும் வச்சுட்டோம். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து கொழுக்கட்டை வச்சிடலாங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் நீங்க கொழுக்கட்டை வைங்க. அதே மாதிரி கார கொழுக்கட்டையும் வச்சிடலாம். இதே இன்னொரு தட்டில் வச்சிடலாங்க.
அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு எட்டு நிமிஷம் விட்டுறலாங்க, நல்லா வேகட்டும். இப்போ பாருங்க, எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் அடுப்பு ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நாம அடுப்பு ஆஃப் பண்ணணும்னு எடுத்தோம்னா அந்த பிசு பிசுன்னு இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு எடுங்க. இப்போ பாருங்க, ஒட்டாம அழகா வருது. இதெல்லாம் எடுத்துட்டு அடுத்தது இனிப்பு கொழுக்கட்டையும் எடுத்துடலாங்க. இப்போ பாருங்க, இனிப்பு கொழுக்கட்டையும் எடுத்தாச்சு, கார கொழுக்கட்டையும் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து இப்படி பிச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குதுன்னு பாருங்க. நல்லா மெது மெதுன்னு ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்க கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கல்ல, நீங்களும் வீட்டில் இதே அளவுகளோட விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இல்ல ஃபோன் பண்ணுங்க. எங்க வீட்லயே சுத்தமான முறைப்படி ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, மசாலா ஐட்டம் எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம். யாராவது வேணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. Phone number double nine five two eight zero nine three five four. பேர் வந்து மனோன்மணி, கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.